அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். மருத்துவர் கோவி அவர்களுடைய நான் தவறாக நூற்றாண்டு நிறைவுன்னு வந்தா அவர் கணேசன் அவர்கள் தப்பு, இது நூற்றி ரெண்டாவது ஆண்டு, நூற்றி ரெண்டாவது ஆண்டுன்னு சொல்லி மறுபடியும் ரெண்டு வருஷத்தை இந்த விலைவாசி மாதிரி ஏற்றி நம்மெல்லாம் ஆச்சரியப்படும் அளவுக்கு அவர்கள் நூற்றி ரெண்டு ஆண்டுகள் பரிபூர்ண ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, மருத்துவர்கள் நூற்றி ரெண்டு ஆண்டுகள் வாழ்ந்தால்தான் உண்மையான மருத்துவராக அவர் வா அவர் இருந்தார் என்பது நிரூபிக்கப்படும். மருத்துவரே எழுபது வயசுல போனா அது என்ன மருத்துவர் ஐயா? அவர் நூற்றி ரெண்டு வயசு வாழ்ந்து நான் ஒரு நல்ல மருத்துவர் என்பதை நிரூபித்திருக்கிற ஒரு பெரிய மருத்துவர். இரண்டாவது ஆச்சரியம் எனக்கு என்னன்னா, நம்ம மேடைகள்ல, தமிழ் மேடைகள் எல்லாம் ஜி யு போப் தமிழுக்கு எவ்வளவு பெரிய திருக்குறளை மொழிபெயர்த்தார், திருவாசகத்தை மொழிபெயர்த்தார், கால்டுவெல் திராவிடங்கிற சொல்ல அவர் தான் கொடுத்தார், வீரமாமுனிவர் என்ற பெஸ்கி ஒரு இலக்கண நூலை உருவாக்கினார், வெளிநாட்டுக்காரருடைய பெயர்களையே சொல்லி தமிழுக்கு ஒரு மகுடம் சூட்டிட்டு இருக்கிற ஒரு பழக்கம் எல்லா மேடைகளிலும் இருக்கும், உங்களுக்கு தெரியும். அவர்களுக்கு மத்தியில் தமிழ்நாட்டை தாண்டி இருக்கக்கூடிய கேரளத்தில் பிறந்து தமிழ்நாட்டுக்கே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் மருத்துவர். இவருக்கு பிறகுதான் போப்பு, கால்டுவெல், வீரமாமுனிவர்லாம். அவங்கெல்லாம் வெளிநாட்டு ஐரோப்பியர்கள். இவர் கேரளத்திலிருந்து நம்ம தமிழ்நாட்டை நேசிக்கக்கூடிய, தமிழ் மொழியை நேசிக்கக்கூடிய மாபெரும் மருத்துவர். இந்த கூட்டத்தில் அவர் என்னிடத்துல என்ன சொல்றாரு, நேற்று ராத்திரி கூப்பிட்டு இந்த பத்திரிகையில ஒரு தப்பு செஞ்சுட்டார். என்ன சாமி தப்பு? இதுல ஒரு பேர்களா போட்டு மருத்துவருடைய நெஞ்சில் நிறைந்த இவர்களையெல்லாம் சந்திக்க விரும்புகிற பெயர்கள் அப்படின்னு இருக்கு. அப்ப நான் வந்து விடைபெறேன்னு அர்த்தம்.
ஐயா
அப்ப என்னைய வழி அனுப்புறதுக்காக இவங்க வந்திருக்காங்களா? இல்லை சாமி, நிச்சயமாக அப்படி இல்லை. இல்லை, பார்த்து நல்லா சொல்லுங்க, உங்களுக்கு நிச்சயமாக வழி அனுப்பக்கூடிய இந்த விழா அல்ல இது. அதுவும் எங்கே நடக்குது? ஏதாவது ஆபத்துன்னா அடுத்த நொடியிலேயே மருத்துவம் பார்க்குற ஆஸ்பத்திரிக்கு முன்னால் நடக்குது. அதனால கவலைப்படாது. இந்த சூழ்நிலையில எனது அன்பிற்குரிய பொன்முடி சுப்பையா அவர்கள் அவர் சொன்னார், கண்ணம்பாளையத்தில் கண்ணம்பாளையம் என்று சொல்லக்கூடிய அந்த சின்ன கிராமத்தை வடநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியாது. அந்த கண்ணம்பாளையத்தில் தோன்றிய ராமசாமி கவுண்டர் தான் நம்முடைய ஏரோட்ராமுக்கு பாருங்க, விமான நிலையத்துக்கு குண்டு வைத்தவர். அரவங்காட்டிலிருந்து வந்த ஆயுதத்தை ஏந்தி வந்த ரயில் கவிழ்ப்பதற்கு காரணமாக இருந்தது. இதெல்லாம் தான் சுதந்திர போராட்டத்தில் இடம்பெறாமல் தவறி போய்விட்ட மாபெரும் பாவங்கள். இதையெல்லாம் நாங்கள் சேகரித்து அந்த கண்ணம்பாளையம் அந்த ராமசாமி கவுண்டர் இன்னும் ரெண்டு மூணு பேர் தீ வைத்த பிறகு அவர்களை தேடுகிற பொழுது விளம்பரம் கொடுத்தாங்க. இவர்களை உயிரோடு பிடித்து கொடுத்தால் அன்றைக்கு நூறு ரூபாய் உயிரோடு பிடித்து கொடுத்தார். அவங்க எங்க போனாங்க தெரியுங்களா? நேரா பொள்ளாச்சிக்கு போனாங்க. அங்க நகராட்சியினுடைய தலைவராக இருந்தவர் ஒரு காங்கிரஸ்காரர். அவர் பேர் சொன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அதை விட அவருடைய மகன் பேரை சொன்னா அவருடைய அப்பாவாவது தெரியும். பொள்ளாச்சி மகாலிங்கத்துடைய அப்பா நாச்சிமுத்து. அவரை பார்த்து இந்த மாதிரி நாங்கள் தீ வச்சுட்டோம், எங்களை தேடிட்டு இருக்காங்க, என்ன செய்யணும்னு தெரியல. பொள்ளாச்சி ராத்திரி ஒரு ராத்திரி வால்பாறையில் அவங்க எஸ்டேட் இருக்கு, நீ போய் வால்பாறையில் நாலஞ்சு பேர் உட்காரு, யாருக்கும் சொல்லாது. நாலு மாச காலம் வால்பாறை எஸ்டேட்டில் தான் இருந்தாங்க, வெளியே தெரியாது. அப்புறம் இவர்களெல்லாம் காணாமல் போனவர்களெல்லாம் இறந்து போனவர்களாக கருதலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசாங்க விதியை வைத்து அறிவிக்கக்கூடிய நிலையில இவர்களுக்கு வாதாடுறதுக்காக கோர்ட்டுக்கு யார் வந்தாங்க தெரியுங்களா? நீங்க ஆச்சரியப்படக்கூடிய சி சுப்பிரமணியம் இந்த குதிரைவண்டி கோர்ட்டில் வந்து இவர்களெல்லாம் காணாமல் போய்விட்டதாக அறிவிக்கிறாங்க. காணாமல் போனதாலேயே அவர்கள் இறந்து போனதாக சொல்லக்கூடாது, ஆகிவிட்ட வைத்து அதற்கு பிறகு அவர்களை சரணடைய சரணடைய வைத்து பிறகு அவர்களை சாதாரண குடிமக்களாக தர வேண்டும். இந்த வரலாறுகளை எல்லாம் நம்ம சரித்திர புத்தகத்தில் இல்லை.
இப்ப சரித்திர புத்தகத்துல யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். சுதந்திர போராட்டம்னு சொன்னா கேள்விப்படாத ஒருத்தர், அவர் பேர் வரும். சுதந்திர போராட்டத்திலேயே சம்பந்தம் இல்லாதவருடைய பெயர்களெல்லாம் இன்னைக்கு சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கு. ராமசாமி கவுண்டரை பத்தி தெரியுமா? பகத்சிங்கை பத்தி எப்படி நாம் பார்க்கிறோமோ அதை போல பார்க்க வேண்டும் வேண்டியவர். இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் பகத்சிங்னா தெரியுதில்லை, அதுபோல இந்த ராமசாமி கவுண்டரை பற்றி தெரிஞ்சிருக்கும். நான் அந்த வரலாறுகளை தொகுத்த போதுதான் நம்முடைய சுப்பையன் அவர்கள் என்னுடைய மாமா தான் அவர். அப்ப எப்பேற்பட்ட ஒரு மாவீரனுடைய குடும்பத்தில் பிறந்தவர் இந்த பொன்முடி சுப்பையா என்று நினைத்த போது நான் வியந்து போனேன். கவிதையெல்லாம் ரெண்டாவது, இந்த உறவு தானே முக்கியமான உறவு.
தெரியாதில்ல, இவ்வளோ நாளாக தெரியாதில்ல, இப்போ தானே தெரியுது. அதான பெருமை.
அதுக்கு தெரியும், யாருக்குமே தெரியாது. அவர் ராமசாமி தமிழ் தமிழ்ச்சங்க தலைவர் ராமசாமியே சொல்றார், ராமசாமி தமிழ்ச்சங்க தலைவராக இருக்காரு, கோயம்புத்தூர்ல கொடி கட்டி பறக்கிறாரு.
ஐயோ,
ஆனா எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, நான் அவரும் ஒரே பழனி, ஒரே ஊரை சேர்ந்தவர்.
அதே இருக்காரு.
இங்க வந்துதான் தெரியும் அவருடைய. அப்ப ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தது எது? எங்க ஊர் அல்ல, இந்த தமிழ் தான். இந்த வகையில பொன்முடி சுப்பையாவை போல நம்முடைய சண்முகம் அவர்கள் எனக்கும் அவருக்கும் தொடர்ந்து விவாதம் நடந்துகிட்டே இருக்கலாம் இன்னைக்கு வரை. காந்தியத்துல, மார்க்சியத்துல, அதே சமயத்துல இப்ப இருக்கக்கூடிய பயங்கரவாதத்துல எல்லாவற்றையும் பற்றி எங்களிடத்துல விவாதம் நடந்துகிட்டே இருக்கும். அப்ப நான் சொல்லக்கூடிய சில நியாயங்களை ஏற்றுக்குவாரு, அவர் சொல்லக்கூடிய சில நியாயங்களை நான் ஏற்றுக்குவேன். தொடர்ந்து நாங்கள் இருந்துகிட்டே இருப்போம். அதனால சமூகத்தை எல்லாம் அழைப்போம். ஆனால் நாங்கள் ஒரு காலத்தில் மார்க்சியத்துக்காக இருமுடி கட்டி அந்த சபரிமலைக்கு போனோம். அதான் மார்க்சிய மலைக்கு போனது. இருமுடி கட்டி மார்க்சிய மலைக்கு போனது. இப்ப இந்த இருமுடி கட்டினது எவ்வளவு தப்புன்னு இப்பதான் தெரியும், இப்பதான் தெரியும். அது நேற்று கூட ஒருத்தர் பேசி, நீங்க எல்லாம் இல்லையா காசை வாங்கிட்டீங்க, அப்புறம் என்ன கட்சி காணா போயிடுச்சேன்னு சொல்லி ஒருத்தர் பேசிவிட்டார். பேசுன பிற்பாடு அதை மறுக்க வேண்டிய தலைவர் என்ன சொல்றார்? ஆமையா, நாங்க காசை வாங்கினது உண்மைதான் சொல்றேன், காசை வாங்கினது உண்மைதான் சொல்லி தமிழ்நாட்டை நடமாடுறாங்க. என்னய்யா சரி, அதனால் சமூகத்துக்கு எனக்கு இருக்கிற தொடர்பு அவ்வளவு நெருக்கமானது. நம்முடைய மார்க்கண்டன் அவர்கள் பெரியநாயக்கன்பாளையத்தில் ஆசிரியராக இருந்து வைஸ் சான்சலராக கிராம பல்கலைக்கழக காந்தி கிராம பல்கலைக்கழக வைஸ் சான்சலர் ஆன செய்தி தெரிந்தவுடன் அவரை கட்டி தழுவி ஆகா இவ்வளவு அமரந்தான் என்று புகழ்ந்தவர் யார் தெரியுங்களா? அருட்செல்வ மகாலிங்கம். அவரை வரவழைச்சார். இவ்வளவு பெரிய ஒரு பல்கலைக்கழகத்துக்கு பெருநாயக்கம்பாளையத்திலிருந்து நீங்கள் போறீங்களே அப்படின்னு சொன்னா வியந்து வியந்து பாராட்டு. அப்பேற்பட்ட மார்க்கண்டர் அவர்கள் பாருங்க, அவரால் பேச முடியல, நடக்க முடியல, எல்லாம் இப்போ இங்க இருக்கிறவங்க அத்தனை பேருமே ஒன்று ரெண்டு தான் பார்க்க, பாக்கி எல்லாம் முதுமையானவங்க. மருந்துக்கு கூட அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் மருந்துக்கு ரெண்டு பேர் இருக்காங்க இளைஞர். இப்படி முதுமையானவர்களாக உட்கார்ந்து கொண்டு நம்மிலும் முதுமையான ஒருத்தரை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்றால் இந்த கொண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய அறம் இருக்கிறது பாருங்க, அன்பு மிக பாராட்டத்தக்கது. தண்டாயுதம் அவர்கள் வந்திருக்கிறார். வருஷந்தோறும் அவரை பார்க்கிறேன், ஜெயராமனை பார்க்கிறேன், சர்வோதய ஜெயராமன். ஆனால் பேசுறது அவர் காதில் கூட விழுகலை. இல்லை, வயசாயிடுச்சு இல்லை, இப்போ எனக்கே சந்தேகம், நீங்கள் உங்கள் காதில் நான் பேசுறது விழுகுதா என்ன? ஏன்னா எங்கள் வீட்டில் ஒரு பத்து தடவை கூப்பிடுவாங்க, எத்தனை தடவை கூப்பிடுறது, காது செவிடா போச்சு அப்படின்னு அவருக்கு சொன்னோன்னா, ஆனால் நீ கூப்பிட்டதுக்கு முதல் தடவையே நான் பதில் சொல்லிட்டேன், உன்னுடைய காது செவிடு அப்படின்னு. இப்படி செகுடும் செகுடும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்கிற காலம் இது. இந்த காலத்தில் கடைசியில் இப்போ என்ன செய்யலாம்? முதுமையில் அவர் எப்படி இருக்கார்? நடமாட்டமெல்லாம் போச்சுங்க. ஓ, அவர் வர்றதில்லை, எங்கேயும் இல்லை. இப்போ எங்கே இருக்கார்? படுத்த கடை. அப்போ நடமாட்டம் போச்சு, அப்புறம் பார்த்தா பேச்சும் இல்லை. இது என்னதான் மிச்சம் இருக்குது? மூச்சு மட்டும்தான் மிச்சம் இருக்குது. அது முடிஞ்சிருச்சுன்னா தீர்ந்து. இதுதான் முதுமையில் நாம் அத்தனை பேரும் அனுபவிக்கிற அல்லது அனுபவிக்க போகிற ஒரு கட்டம். இந்த கட்டத்தை தாண்ட முடியாது. அதனால தான் எல்லாரும் என்ன நினைக்கிறோம், கடவுளை வேண்டுவதே என்னன்னு நினைக்கிறான், கடவுளே என்னை கூப்பிட்டுக்க, கடவுளே என்னை கூப்பிட்டுக்க. ஆனால் தற்கொலை செய்வது மிகப்பெரிய பாவம். அதனால கடவுளே கூப்பிட்டுக்கன்னு நம்ம சொல்லாத ஆட்களே இல்லை. இப்பேற்பட்ட முதுமையில் நம்முடைய உடம்பு நமக்கு ஒத்துழைக்கிறது இல்லை. முதுமையில் நாம் இருக்கக்கூடிய குடும்பத்தில் எப்படி இருப்பாங்க? மகன் அவன் பாட்டில் போயிடுவான், மருமகா எத்தனை தடவை தான் இந்த ஆளுக்கு இந்த வேட்டி துவைக்கிறது, எத்தனை தடவை தான் இந்த பாயெல்லாம் துவைச்சி போடுறது, இது வேற பொழப்பு இல்லைப்பா, படுக்கையிலேயே அசிங்கப்படுத்திடுறாங்க, அப்பா பொறுப்பு வேற எங்கேயாவது சேர்த்து, இப்படி சொல்கிற குடும்பங்கள் உண்டு. சொல்லாத குடும்பம் ரொம்ப அபூர்வம். அதனால தான் வள்ளுவரே தன்னுடைய தாய் தகப்பனுக்கு சேவை செய்யக்கூடிய மகன் எவனாவது இருந்தால் அவன் மகன் அல்ல, அந்த மகனை பெறுவதற்கு இவன் போன ஜென்மத்தில் ஏதோ புண்ணியம் செஞ்சிருப்பான் எழுதுறார். இந்த ஜென்மத்தில். அப்ப இந்த ஜென்மத்தில் எந்த மகனும் எந்த மகளும் பெற்றோர்களுக்கு உதவியாக இருக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அப்படி இருந்தால் அது ஆச்சரியமானது என்று எழுதுறான்னா என்ன அர்த்தம்? அதான் கூட இல்லைன்னு தான் அர்த்தம். இருக்க மாட்டார்கள் என்று தான் அர்த்தம். தன் பிள்ளை மேல அன்பா இருப்பான், தன்னை பெற்றோர்கள் மேல அன்பு இல்லாமல் இருப்பான். அதுதான் மகன். பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல். இந்த மாதிரி வாழ்க்கையில நடந்து நடந்து கடந்து கடந்து இங்கே வந்து நின்று திராவிடமணி அவருடைய தமிழ் இலக்கிய பேரவைக்கு நான் போயிருக்கிறேன், காசியண்ணனோட போயிருக்கிறேன். அப்போ உங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது, ஓ நம்மளும் நம்ம மாதிரி தான் எல்லாரும் இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விடைபட்டா கூட தெரியுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். இப்போ நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யக்கூடிய நிலையில யாரும் இல்லை. நம்முடைய அப்பா இருக்கார், அவருடைய மகன் ஐஏஎஸ் ஆஃபீஸர், அதுவும் பாண்டிச்சேரியில் பிரமாதமான இந்த முதலமைச்சர் நாராயணசாமி அவர் சொன்னதெல்லாம் கேட்டு தமிழ் வழியில் கற்று ஐஏஎஸ் ஆகி நிரூபித்து காட்டியவர். அப்பேற்பட்ட அப்பா. ஆக உங்களை எல்லாம் சந்திக்கிற சந்தோஷம் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த விழாவுக்கு நான் வருவதற்கு முக்கியமான காரணமே மருத்துவர் கோபியை நான் எப்பவுமே கோயம்புத்தூர் ஹோசிமின் அப்படிம்போம். அந்த ஹோசிமின் வியட்நாமில் இருந்தார்ல, நான் வியட்நாமுக்கு போன போது ஹோசிமினை பார்க்கணும்னு சொன்னால் ஆச்சரியம். இந்த ஹோசிமினுக்குன்னு ஒரு தனி பங்களாவில் அவருடைய பாடி அப்படியே வச்சுருக்காங்க. எல்லாருக்கும் தெரியும், லெனின் பாடி அப்படியே இருக்கு. ஸ்டாலின் பாடி வச்சுருந்தாங்க, அதை எடுத்து அதை தூக்கிட்டாங்க. ஸ்டாலின் பாடி இல்லை, லெனின் பாடி மட்டும்தான் இன்னும் அந்த பதப்படுத்தப்பட்ட பாடி அப்படியே இருக்கு. பார்த்தா நம்ம கூட பார்த்த மாதிரியே இருக்கு மாஸ்கோவில். அதுக்கு அடுத்தது ஹோசிமனுடைய பாடியும் அப்படியே இருக்கு. அந்த ஹோசிமன் வாழ்ந்த வீடு, அவர் செய்த போராட்டம், அந்த வியட்நாம் மக்களுக்காக அவர் அமெரிக்காவை எதிர்த்து அவர் செய்த போராட்டம், இதெல்லாம் அந்த ஊருக்கு நீங்கள் போனால் சாதாரண, மிக மிக சாதாரண வீடு. அந்த ஹோசிமன் உருவம் எப்படியோ அதே போல நம்முடைய மருத்துவர் அவர்கிட்ட நான் அடிக்கடி சொல்லுவேன், அவர் அன்பு அவர்கிட்ட நான் மருத்துவத்துக்கு போயிருக்கேன், விவாதத்துக்கு போயிருக்கேன். அவர் எனக்கு கடிதம் எழுதும் போதெல்லாம் தமிழ் இலக்கியம் பற்றி கடுமையாக எழுதுவார். தமிழ் இலக்கியத்தில் சமரசமே செய்து கொள்ளாத ஒரு ஆன்மா இருக்குன்னா அவர் ஒருத்தர் தான். யாரிடத்திலையும் சமரசம் இல்லை. வெட்டு ஒன்றுன்னா துண்டு ரெண்டு தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அரை வெட்டு கால் வெட்டே கிடையாது. அத்தகைய ஒரு மருத்துவர் இன்றைக்கு நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ரொம்ப வற்புறுத்தலின் பேரில் இந்த மலர் கிரீடத்தை வைத்து உட்கார்ந்திருக்கின்றார். ரொம்ப வற்புறுத்தல். அப்ப இது மாதிரிப்பட்ட மதிப்புகள் சுகங்களெல்லாம் அவருக்கு அசௌகரியமாக இருக்கு. இயற்கையாக இருக்கணும்னா அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணுங்கிறத தான் அவர் விரும்புகிறார். அப்பேற்பட்ட நிலையில இன்றைக்கு அவரை வணங்கி விட்டு செல்வதற்கு, வாழ்த்தி விட்டார், வணங்கி விட்டு செல்வதற்கு நண்பர்கள் பொன்முடி, சண்முகம், மார்க்கண்ணன் ஐயா, அப்பாவு, ராமசாமி இவர்களெல்லாம் சந்திப்ப கணேசன் இவர்களெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பதற்கு தான் நான் இங்கே வந்தேன். மீண்டும் நாமெல்லாம் எப்போ சந்திக்க போகிறோம்? அப்படி சந்தித்தால் இப்போ சந்தித்தவர்கள் எத்தனை பேர் இல்லாமல் இருப்பார்கள்? அது மட்டும் இல்லை, அப்படி சந்தித்தால் இப்போ சந்தித்தவர்கள் எத்தனை பேர் இல்லாமல் இல்லை. போன கூட்டத்தில் பார்த்தவன் அடுத்த நாள் போயிட்டார். ஓஹோ, அப்போ அடுத்த கூட்டத்தில் நாம் ரெண்டு பேரும் இருப்போமான்னு சொல்லணும். ஏன்னா முதுமை அவ்வளவு மோசமானதாக இருக்கு. இந்த முதுமையை மறந்து வாழ முடியுமா என்றால் அன்பினால் தான் வாழ முடியும். ஆனால் இந்த அன்பினால் வாழ முடியும்னா வீட்டில் அன்பு இருக்கணுமே. வீட்டில் நம்ம காலியானா ஒரு ரூம் அவங்களுக்கு எச்சா கிடைக்குதுன்னு அர்த்தம். ஓ, எழுந்து போயிடுச்சா, அப்போ அந்த ரூமை இனிமேல் நம்ம அந்த பெரிய பையனுக்கு கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வாழ்ந்துட்டு சாப்பாடு கிடையாது, சரியாக சாப்பிட முடியாது. தூக்கமா நிச்சயமாக வர்றதே கிடையாது. தூக்கம் வந்தாலே அது சரி. அடுத்தது பாத்ரூம் டாய்லெட் போகிற சமாச்சாரத்தில் நிச்சயமாக பாத்ரூம் போனால் வழுக்கி விட்டு விழுந்தே தீரணும். வழுக்கி விட்டு விழுந்தால் ஆஸ்பத்திரி தான். ஆஸ்பத்திரிக்கு போனால் கையில் காசு வேணும். சாதாரணமாக ஆப்ரேஷன் பண்ணிடுவானா? இப்போ என்னுடைய மனைவி ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னால் பாத்ரூமுக்கு போனாங்க, விழுந்தாங்க. இப்போ அங்கேருந்தான் வரேன், விழுந்து சர்ஜரி முடிஞ்சு ரெண்டு மாதம் ஆச்சு. இன்னும் நடக்க முடியல, படாத பாடு. ஆஸ்பத்திரிக்கு சண்முகத்தில் சொன்னேன், இன்றைக்கி ஆஸ்பத்திரியிலேருந்து நேராக வர்றேன், உங்கள் ஐயா பார்த்துட்டு போயிடுறேன். ஏன்னா படுக்கத்தான் அவங்க எங்கே போயிட போகிறாங்க, அதிகபட்சம் போனால் ரெண்டு ரெண்டு ஸ்டெப்பு, அதனால் படுத்து கிடக்கட்டும்னு. அதனால் பாத்ரூம் பாத்ரூமுக்கு போகிறது ஆ ஆமாங்க, மனைவியை விட்டுட்டு தான் வரணும், வேற என்ன செய்ய.
போட்டா வந்தீங்க, விட்டு போட்டா வந்தீங்க, மனைவி விட்டு போட்டா வந்தீங்க.
அதனால அது ரெண்டு மாதம் அங்கே தான் இருந்தேன், கொஞ்சம் பேசிட்டு இருந்தேன். அப்போ பாத்ரூம் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இது உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும். பாத்ரூம் தான் யமன் கட்டி வைத்திருக்கக்கூடிய நரகம். நீங்கள் போய் ஒவ்வொரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கும்போது ஜாக்கிரதையாக வைக்கணும். லேசாக விழுந்துனாலும் நீங்கள் விழுந்து நாற்பது வயசில் விழுந்தால் என்ன செய்வீங்க? ஆனால் எண்பது வயசில் எழுபத்தஞ்சு வயசில் விழுந்தால் அந்த எலும்புகளெல்லாம் தேயும், கண்ணாடி மாதிரி. அந்த எலும்புக்குள்ளே இருக்கிற மச்சை இருக்குது பாருங்க, இந்த மச்சையெல்லாம் அப்படியே மூடி. அதனால் எலும்பு எலும்பு மாட்டு எலும்பாக மட்டும்தான் இருக்கும். அதனால் டாக்டர் என்ன சொல்லுவார்? விழுந்துடாதீங்க, கனமான பொருளை தூக்காதீங்க, கையை ஓங்கி கையை ஓங்கி ஒருத்தனை அடிக்கிறதுக்கு போனீங்கன்னா உங்கள் கை தான் முடியும், அவனை அடிக்க முடியாது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த ஜாக்கிரதையாக இருக்கிறது எதுக்கு தேவை? அங்கேருந்து விடை வரணுமே, அவன் எப்படி போகிறான்? தூக்கு போட்டு சாக முடியாது. அப்போ விடை வர வரைக்குமாவது காத்திருக்கணும் இல்லையா? கவிஞர் சண்முகம் அவர் நல்ல இளம உறுப்போடு இருந்ததை நான் பார்த்துருக்கேன். இப்போ பார்த்தா அவர் என்னை பார்க்குறாராங்கிறதே தெரியல எனக்கு. அவர் என்னை பார்க்குறாரான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு அவரிடத்துல வீரியமாக இருந்தது, மார்க்சியம் இருந்தது, விட்டு கொடுக்காமல் பேசுவார். அப்பேற்பட்ட சண்முகம், அப்பேற்பட்ட பொன்முடி, பொன்முடியுடைய மகன் ரொம்ப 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 எனக்கு ரொம்ப அன்பு. அவங்க அப்பா மேலே நான் வைத்திருக்கிற சிநேகத்திற்காக பொன்முடியுடைய மகனை பார்த்து பார்த்து ரொம்ப ரொம்ப அன்புள்ளவர். அதனால் பொன்முடி அருமையான கவிதை எழுதியிருக்கார். இன்னொரு அருமையான கவிதை. அப்பேற்பட்ட பொன்முடி அவர்கள், மார்க்கண்டன் அவர்கள், அப்பாவு அவர்கள், உங்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய இந்த மாபெரும் விழா. ஆட்கள் குறைவாக இருந்தால் மனம் நிறைவாக, ஆட்கள் தான் குறைவு, மனம் நிறைவாக. ஆனால் என்னன்னா பெரிய ஆச்சரியம், பத்து மணிக்கு தொடங்கி ஒரு மணி நேரம் தெரிந்து இந்த இடத்த கட்டி அப்போ நான் நினைச்சேன், ஒருவேளை நமக்கு நூறு வயசு ஆயிருமோ கண்டுபிடிக்கிறதுலையே, அவ்வளவு தூரம் இது இடைஞ்சல் இல்லை. பேசாம சன்மார்க்க சங்கத்தில் சன்மார்க்க சங்கத்தில் இது மாதிரிப்பட்ட நிகழ்ச்சினா இலவசமாகவே கொடுத்துருவாங்க, பணமே வாங்குறது. என்கிட்ட சொல்லியிருந்தா நான் செஞ்சிருப்பேன். சன்மார்க்க சங்கம் ஐயா கட்டி வச்சார் அருட்செல்வன். சன்மார்க்க சங்கம்னா எல்லாரும் வந்துட்டு போகிறாங்க. இது ரொம்ப கஷ்டம். அதனால இப்பேற்பட்ட இடத்துல உங்களையெல்லாம் சந்திச்சு முதுமையினுடைய கொடுமை என்ன என்பதையெல்லாம் சொல்லி ஏதோ ரெண்டு வார்த்தை பேசி, சில முகம் தெரியாதவர்கள் இருக்கார்கள். முகம் தெரியாதவர்கள்னா நெருக்கமாக பழகாதவர்கள், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட நிலையில உங்களையெல்லாம் வணங்கி மருத்துவரை அதைவிட வணங்கி நான் என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
அண்ணா.